அசாத்திய குருவந்தா ஸ்ரீ ஆஞ்சநேய வரப்பிரசாதே சித்திரஸ்து. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நமது ஆஞ்சநேயர் வந்து ரொம்ப பழமையான ஒரு ஆஞ்சநேயர், கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான ஆஞ்சநேயர். இன்றைய தினம் 19/12/2025 வெள்ளிக்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் சிறப்பான திருமஞ்சன அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து வெள்ளி கவச அலங்காரங்கள் நடைபெற்று வடமாலை விசேஷ புஷ்பங்கள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு அனைத்து பக்தர்களுக்கும் ஆராதனை அர்ச்சனைகள் செய்விக்கப்பட்டு எல்லாத்துக்கும் பிரசாதம் வழங்கி கொண்டு இருக்கின்றோம். எல்லாமல்ல நமது ஆஞ்சநேயர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமையான ஆஞ்சநேயர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரம்ம குளம் அப்படின்னு சொல்லி பிரம்மா தீர்த்தம்னு சொல்லக்கூடிய தீர்த்தம் இருந்தது. இந்த இடத்துல அவங்க தாயார் அஞ்சனாதேவி வந்து உட்கார்ந்து தவம் செய்த இடம். தன்னுடைய மகனை பார்க்கவில்லை, ரொம்ப நாள் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாவை நோக்கி இந்த இடத்துல பிரம்ம குளத்திலே வந்து அஞ்சனாதேவி அவர்கள் தவம் செய்கிறார்கள். தவம் செய்யக்கூடிய நேரத்திலே என்ன வேண்டும் என்று பிரம்மா கேட்கிறார். ஒன்றுமில்லை, எனது மகனை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படியா, இந்த உடனே ஒரு பொழுதில் காண்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னாக்க சுயம்பு மூர்த்தி, சுயம்பு வடிவமாக இந்த இடத்துல காட்சி கொடுத்தது. ஒரே பாறையில் ஆனது. இவருடைய வலது கையில பார்த்தீங்க அப்படின்னா சௌகலந்திக புஷ்பம்னு ஒரு பூ, விசேஷமான பூ, சௌகந்திகம் சௌகலந்திக புஷ்பம்னு அதுக்கு பேரு. அது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்தில் ராமாயணத்தில் ரெண்டு காவியத்திலையுமே வருது. மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதிக்காக பீமன் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட எடுத்து கொண்டு போனது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆஞ்சநேயர் வந்து சிவபெருமான்கிட்ட போய் வாங்கின சௌகந்திக புஷ்பம் எல்லாம் வந்து போரில் மயக்கமாக இருந்த நிலையில இந்த புஷ்பத்தை காட்டவுடனே எல்லாம் மீண்டும் அவர்களுக்கெல்லாம் புத்துணர்ச்சி ஏற்பட்டு பெரிய போருக்கு சென்றார்கள் என்பது இதனுடைய ஐதீகம். அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா வலது கையில சௌகந்தி புஷ்பம், அவருடைய சிரசு பாகத்துல சூரிய பகவான் இருப்பாரு, இடது பாகத்திலே சக்கரம் இருக்கும், ஹிருதயத்துல வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரத்தோட காட்சி அளிப்பார். அப்பேற்பட்ட ஒரு பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர். இவரை வணங்குவதனால என்ன பலன் என்று கேட்டால் மிக முக்கிய ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. எந்த விதமான நோய் இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய சிறப்பான ஆஞ்சநேயர். அடுத்தபடியாக புத்திர சந்தானத்தை கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர், அடுத்தபடியாக செல்வாக்கு கொடுக்கக்கூடிய ஆஞ்சநேயர். அதனால ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, குங்கு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கலஸ்தர சனி, பஞ்சம சனின்னு இப்படி 19 வகையான சனி இருக்கு. இந்த சனியிலிருந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே ஆஞ்சநேயர் வடக்கு நோக்கி இருக்காரு, கிழக்கு முகம். வடக்கு நோக்கி இருந்து கிழக்கு முகமாக பார்வை இருக்கிறதுனால இந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணோம்னா ஏழரை சனி சம்பந்தப்பட்ட சனி பகவானால் வரக்கூடிய எந்த விதமான தோஷங்களும் அவர்களுக்கு வராது, நிவர்த்தி அடையும். அதனால வாரத்துக்கு ஒரு முறை சனிக்கிழமை சனிக்கிழமை பிரதி சனிக்கிழமை சிறப்பான அபிஷேகம், ஒவ்வொரு அமாவாசை சிறப்பாக அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. நம்ம தலைவர் ஐயா துரைக்கண்ணன் அவர்கள் முதன்மையாக இருந்து ஆலயத்தை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். எல்லா பக்தர்களும் இங்கே வந்து அனுகிரகம் பெறுகிறார்கள். அதனால் எல்லாரும் பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ இறைவனை பிரார்த்தனை செய்யும். நம்ம கோவிந்தராம சங்கீர்த்தன கோவிந்தா கோவிந்தா. மகாவீராஞ்சநேய சுவாமி நமः.